السلام عليكم ورحمة الله وبركاته. نصلي نصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. وقال رسولنا محمد المصطفى صلى الله عليه وسلم: أنا بعثت معلما. صدق رسول النبي الكريم. அல்லாஹுவின் அன்பும் அளவிலா நேசமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அவனின் தூதரின் துஆ பரக்கத்து நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. கண்ணியத்திற்கும் மிக்க மேன்மைக்கும் உரித்தானவர்களே, அல்லாஹுவின் கல்வி சாலையில் ஒன்று கூடியிருப்பவர்களே, அல்லாஹுவின் பள்ளிக்கு பாதுகாப்பாக இருப்பவர்களே, கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நுபுவத்தின் ஆரம்ப கட்டத்திலே, நபித்துவத்தின் ஆரம்ப கட்டத்திலே இஸ்லாமை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் மக்கத்து காபிர்களுக்கு மத்தியில். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடத்திலே ஏழு எட்டு சஹாபாக்கள் வந்து பையத்தை பெறுகிறார்கள். இஸ்லாம் வளர்ந்து ஓங்குகின்ற காலம் அது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களிடத்தில் வந்து பையத் செய்பவர்கள், இஸ்லாத்திற்குள்ளே நுழைபவர்களை எல்லாம் இந்த மக்கத்து காபிர்கள் பார்த்து வைத்துக் கொள்கிறார்கள். யாரெல்லாம் பையத் செய்கிறாங்க, யாரெல்லாம் இஸ்லாத்துக்குள்ள போறாங்கன்னு பார்த்து வச்சு அவர்களை எல்லாம் சொல்லனா துன்பத்திற்குள்ளே ஆளாக்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வை பற்றிய ஞானங்களை போதிக்கிறாங்க. மக்காவிலே பகிரங்கமாக தொழுகிறார்கள், கல்லெடுத்து எறிகிறார்கள், ஒட்டகம் போன்ற கழிவுகளை எல்லாம் அதனுடைய குடல்களை எல்லாம் அண்ணலம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே சுஜூதில் இருந்த பொழுது முதுகில தூக்கி வைக்கிறாங்க. இப்படி துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னோட அந்த இஸ்லாத்தை ஏற்றிருந்த அந்த கொஞ்ச சஹாபாக்களுக்கு மத்தியில் அமர்ந்து கொண்டு அல்லாஹுவை பற்றிய கல்விகளை நாம் போதிக்கின்றோம், அல்லாஹ் நான் யார் என்று நாம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றோம், இந்த இஸ்லாத்தை வளர்த்து கொண்டிருக்கின்றோம். நமக்கென்று பாதுகாப்பான ஒரு இடம் தேவை. அந்த இடத்தை அங்கே இருந்து நாம் இஸ்லாத்தை ஆரம்பிக்கலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, கூடிருந்த சஹாபாக்கள்லாம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், ஆமா, அல்லாஹ் என்று சொன்னதற்காக எங்களை அடிக்கிறார்கள் நாயகமே, அல்லாஹ் என்று அல்லாஹ்வை வணங்கியதற்காக எங்களை விரட்டுகிறார்கள் நாயகமே. சஹாபாக்கள் சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் இதை எடுத்து வைக்கிறாங்க. நமக்கென்று ஒரு இடம் தேவை, எந்த இடத்தில் வைக்கலாம் என்று நினைக்கின்ற பொழுது சற்றென்று எந்திக்கிறார் ஒரு சின்ன சிறுவர். யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்தை பரப்புவதற்கு ஒரு இடம் தேவையா? என்னுடைய வீட்டை எடுத்துக்கோங்க நாயகமே, யா ரசூலல்லாஹ், என்னுடைய வீட்டை எடுத்துக்கோங்கிறார். அன்றிலிருந்து மாறியது அவரினுடைய வீடு அர்க்கம் மாளிகை என்று மாறியது. இஸ்லாத்தினுடைய வரலாற்றில் முதன் முதலில் கல்வியை போதிப்பதற்காக தன்னுடைய வீட்டை கொடுத்த ஒரு சிறுவர் அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த இடத்துல வச்சு போதிக்கிறாங்க. கொஞ்ச காலம் போகுது, மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை விரட்டி அடிக்கிறாங்க. சொந்த ஊர் மக்காவை விட்டு விரட்டி அடிக்கிறாங்க. மதீனாவிற்கு சென்ற முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அங்கேயும் கல்வியை போதிக்கணும். கல்வி என்பது மிக அவசியமான ஒன்று. ரசூலுல்லாஹினுடைய வீட்டை சுத்தி திண்ணை, திண்ணையில என்ன பண்றாங்க, நிறைய பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த இடத்துல வச்சு ரசூலுல்லாஹ் கல்வியை போதிக்கிறாங்க. அன்றிலிருந்து வழங்கப்பட்டது திண்ணை பள்ளிக்கூடம், திண்ணை தோழர்கள் என்று அங்கிருந்து கல்வி பெற்றவர்கள் எல்லாம் வழங்கப்பட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவிலே ஆரம்பித்த அந்த திண்ணை, மதீனாவிலே ஆரம்பித்த அந்த திண்ணை தோழர்கள் பின்பு காலங்களில் உலகம் முழுவதும் உலா வந்து எகிப்தில் இருக்கக்கூடிய இன்று அஸ்கர் வரையிலும் தமிழகத்தில் தலை சிறந்திருக்கின்ற அனைத்து மதரசாக்கள் உட்பட இன்று கம்பத்திலே அமர்ந்திருக்கின்ற இந்த அத்தாயி அரபிக் கல்லூரி வரையிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பித்த அந்த திண்ணைதான் முதலாதாரம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இந்த மதரசா இதிலே ஓதக்கூடியவர்களும் கண்ணியமானவர்கள், இதற்காக உதவ வேண்டும் என்று நினைக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் எத்துணை பெரிய மகத்திற்குரியவர்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, கால அஹ்லுஸ் சுஃபா, தோழை, அதாவது திண்ணை தோழர்கள் என்றால் யாரு? திண்ணையில உட்கார்ந்து கல்வி கேட்கிறாங்களே அவர்கள் எல்லாம் யார் என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், தைஃபுல் இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய விருந்தாளிகள் என்று சொன்னாங்க. இன்னைக்கு மாணவர்களா நீங்க அமர்ந்திருக்கிறீங்க, அல்லாஹ் சம்பந்தமான விஷயங்களை படிக்கிறதுக்கு நீங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னா நீங்க இந்த இஸ்லாத்தினுடைய விருந்தாளிகள். இந்த விருந்தாளிகளை கவனிப்பது என்பது இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரின் மீதும் கடமை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஒரு பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அந்த வகையில தான் இந்தியாவில பிரிட்டிஷ் ஆண்டாங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பிரிட்டிஷ்ல வந்து சொன்னாங்களா, அங்க இருக்கக்கூடிய மீட்டிங்ல சொல்றாங்க, இப்ப அந்த முஸ்லீம்களுடைய தொல்லை நமக்கு தாங்கவில்லை, இந்த இந்தியாவை விட்டு உடம்படிக்கிறாங்க அவங்க, எப்படி நம்ம இந்த இந்தியாவை கைப்பற்றுவது என்று கேட்ட பொழுது பிரிட்டிஷ்ல இருக்கக்கூடிய தலைவர் சொன்னாரா, தலைவருக்கு கீழே இருக்கக்கூடிய ஜெனரல் சொன்னாரா, முதல்ல இந்த இந்தியாவை நம்ம கைப்பற்றணும்னா இந்த ஜும்மாவுடைய மேடைகளை முதல்ல ஒழிக்கணும். ஏன்னா இந்த ஜும்மாவினுடைய மேடை தான் மீடியா. ஒட்டுமொத்த மக்களும் ஜும்மா நாளன்று பள்ளியிலே ஒன்று கூடுறாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த இமாமு நம்மளை பத்தின தவறான தகவல்களை எல்லாம், நம்மளுடைய ரகசியங்களை எல்லாம் எடுத்து வெளியே தெரிவிக்கிறாரு. அந்த மக்கள் அங்கிருந்து உணர்ச்சி வசப்பட்டு ஆவேசப்பட்டு போராட்டத்திலும் போர்களிலும் ஈடுபடுறாங்க. அந்த ஜும்மாவை நம்ம முதல்ல ஒழிக்கணும்ன்றார். அப்ப அங்க இருந்த தலைவர் சொன்னாரா, ஜும்மாவை ஒழிக்க கூடாதுப்பா, அந்த ஜும்மாவினுடைய மேடையில ஏறி பேசுறாங்க தெரியுமா, அவங்க எந்த இடத்துல இருந்து உருவாகுறாங்களோ அந்த இடத்தை நாம் அழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மதரசாக்களுக்கும் சென்றார்கள். தியோபந்து உட்பட பல பல மதரசாக்களில் இருக்கக்கூடிய மாணவர்களை தூக்கிலிட்ட வரலாறுகளும் இந்த இந்தியாவினுடைய சரித்திரத்தில் உண்டு. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நம்மை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே எடுத்திருக்கின்றார். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அந்த வகையில் இந்த கம்பத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய நமது அத்தாயி அரபிக் கல்லூரி மிக சிறப்பாக இயங்கி வந்து கொண்டிருக்கிறது. நமது அண்ணல் ஆலா உஸ்தாத் அண்ணவர்கள் பாசத்திற்கும் மிகுந்த நேசத்துக்கும் உரித்தானவர்கள். அவர்களுடைய அந்த ஆலோசனை கிணங்கில் இங்க இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய அந்த ஒப்புதலின் மூலமாக கம்பத்திலே அழகான ஒரு மதரசா கிடைச்சிச்சு. உஸ்தாத் நினைச்சாங்க, நல்ல பில்டிங்கு, நல்ல பில்டிங்கா இருக்கக்கூடிய இடத்துல நல்ல பாடம் நடக்கணும், நல்ல பாடங்களை கொடுப்பதற்கு நல்ல உஸ்தாது தேவை என்று தேர்ந்தெடுத்த பொழுது அவர்களுடைய மாணவர்கள், ஒட்டுமொத்த மாணவர்கள், உஸ்தாதினுடைய ஒட்டுமொத்த மாணவர்களில் அவர்கள் பிறக்கி எடுத்ததுதான் நமது தாரிக் உஸ்தாது. அழகான உஸ்தாது நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கிறான். என் நேரம் பார்த்தாலும் மதரசா மதரசா என்ற நினைவில் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உஸ்தாது. இன்னைக்கு பாருங்க, புது பசங்க வந்திருக்கிறீங்க, இந்த புது பசங்களை கண்ணியமாக்கணும், இருக்கக்கூடிய பழைய பிள்ளைங்க நல்லபடியா ப்ரோக்ராம் பண்ணணும்னு சொல்லி எத்தனை நாட்கள் அவர்கள் சிந்தித்துக் கொண்டிருந்தாங்க. இன்னைக்கு நம்மளுடைய மதரசாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய வாவர் ஜும்மா பள்ளியினுடைய அந்த தலைவர்கள், அவர்களுடைய உறுப்பினர்கள் எல்லாத்தையும் இவ்வளவு கண்ணியமா அடங்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த மதரசா எவ்வளவு அழகாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த ஊருக்கு காண்பிக்க வேண்டும், உலகத்திற்கு காண்பிக்க வேண்டும் என்ற உயர்தர சிந்தனை தான். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அப்படி அல்லாஹ் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கின்ற நமது உஸ்தாத் அவர்களுக்காக நம்ம துவா செய்யணும். நம்மளுடைய ஆலா உஸ்தாத் அவர்களுக்காக எந்நேரமும் துவா செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இந்த மதரசா துறை உருவாவதற்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தார்களோ, யாரெல்லாம் இந்த மதரசா நிலைத்து நிற்பதற்கு பக்க பலமாக நின்று கொண்டிருக்கின்றார்களோ, அந்த இஸ்லாத்தினுடைய தூண்கள் அவர்களுக்கும் நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த நல்ல தருணத்திலே நம் அனைவர்களுடைய வாழ்வையும் சிறப்பாக்கிட எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் அனைவர்களுடைய துவாக்களையும் ஆதரவு வைத்து எனது உரைக்கு முத்திரையிடுகின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.